പണ്ടു പണ്ടേ പേരു കേട്ട കാട്,
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம்.
പാടി പാടി മനസ്സേ ചാഞ്ചാട്.
இன்றைக்கி நீங்கள் ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து விசேஷ நாட்கள்லையும் செய்வாங்க, கோவில்கள்லையும் செய்வாங்க. இது ஒரு ரொம்ப சிம்பிளாக நாலஞ்சு பொருளில் செய்யக்கூடியது தான். குக்கர்லேயும் செய்வாங்க. ஆனால் குக்கரில் செய்கிறத விட நீங்கள் நான் இப்போ செய்ய போகிற மாதிரி செஞ்சால் நல்ல இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வேறு ஒன்றும் இல்லை, அரவணை தான் செய்ய போகிறேன். ஸ்டார்ட் பண்ணுவோமா? கால் கிலோ சம்பா பச்சை அரிசி தான் இது. இந்த அரிசி வந்து இதுக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். அதை வந்து அரை மணி நேரத்துக்கு மேலே நான் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். நீங்கள் அரிசி எதில் அளக்குறீங்களோ அதுக்கு மூணு பங்கு தண்ணி வச்சுக்கோங்க. நான் அளந்து வச்சுருக்கிறேன், அதை தான் இப்போ இதில் சேர்க்குறேன். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, அரிசி இதில் போட்டுடலாம். மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வேக விட்டுருங்க. இதில் ரொம்ப முக்கியமானது குழைய வேகக்கூடாது. முக்கா பதம், நிறைய பேர் அரை அரை பங்கு வேக வைப்பாங்க. இது வந்து இந்த சம்பா அரிசினால நல்ல முக்கா பதம் வேக வச்சுக்கோங்க. முக்கா வேக்காடு ஆயிடுச்சு. வெல்லத்தை சேர்த்துடலாம். இதில் நான் கால் கிலோ அரிசி எடுத்துருக்கிறேன், கால் கிலோ வெல்லம் சேர்க்குறேன். இந்த வெல்லம் வந்து நல்ல பாகு வெல்லம். நாங்கள் வாங்குகிற இடத்துல நல்ல சுத்தமாக இருக்கும், மண் தூசிலாம் இருக்காது. அதனால் நான் இப்படியே டைரெக்டாக போடுறேன். நீங்கள் போடுற வெல்லம் எப்படி இருக்கும்னு பார்த்துட்டு அதை க்ளீன் பண்ணி சேர்த்துருங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடலாம், அந்த வெல்லம்லாம் உருகட்டும். நம்ம இப்போ நெய் விட்டு இந்த பல்லு பல்லாக நறுக்கி வச்சுருக்கிற தேங்காய் போட்டு நல்லா செவக்க வறுத்துருங்க. செவந்து வரும்போது இந்த முந்திரியும் போட்டுடலாம். வெல்லம் நல்லா அரிசியோட சேர்ந்துருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ திரும்பவும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். ரொம்ப நேரமும் சர்க்கரை பாகு வச்சுருக்காதீங்க, முருகிரும். முருகாமல் பார்த்து அப்படியே கிளறிடுங்க நெய் விட்டு விட்டு. இதெல்லாம் நல்லா பக்குவமாக சேர்ந்துருச்சு நெய் அரிசிலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரியும் தேங்காவும் சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு நாலஞ்சு நாள் என்ன ஒரு வாரம் கூட கெட்டு போகாமையே இருக்கும்.
இப்போ நம்ம கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். சூப்பராக அரவணை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். அடுத்த ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.